வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்னோட யூனிக்னஸ், என்னுடைய தனித்தன்மை என்னன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நம்மளுக்கே தெரியும்ல, நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நம்மளோட இமேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு ஐடியா இருக்கும்ல. ஸோ அதை அதை வச்சு எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்றவங்க என்னைய என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் மூலயமா எனக்கு தெரிஞ்ச யூனிக்னஸ் என்ன, என்னோடய யூனிக்னஸ் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்துட்டு நார்த்து சென்னை, வட சென்னையில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். எங்கள் ஏரியா எப்படின்னா, அந்த அளவு நிறையா அண்டர் ப்ரிவிலேஜ்டு பீப்புள் தான் நிறையா, அந்த அளவுக்கு படிக்காத ஏழை மக்கள் தான், தினக்கூலி செய்கிறவங்க, அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து எனக்கு ஐசைட் ப்ராப்ளம் இருந்தும் என்னோடய ஃபேமிலியிலும் ஃபேம் ஃபேமிலி சைடாக அந்த அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, மணி வைஸ் அந்த அளவுக்கு ஸ்டேபிளான ஃபேமிலி இல்லை. எனக்கு ஃபேமிலியிலேருந்து எனக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் இருந்துட்டு, அந்த அந்த மாதிரி ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் ஏரியாவில் இருந்துட்டு நான் வந்துட்டு டென்த்து டுவெல்த்தில் நல்ல மார்க் வாங்கி கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடச்சி பிஇ கம்ப்ளீட் பண்ணி ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு எயிட் இயர்ஸாக ஒர்க் பண்ணுற அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் எனக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே இல்லை. நான் அங்கே எங்கள் ஏரியாவுக்கு போனனாலே வந்து என்னை ஒரு அதிசயமாகவும் எனக்கு ஒரு ரெஸ்பெக்டாகவும் தான் பார்ப்பாங்க. என்னை எல்லாருமே ஒரு அதிசயமாக ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்ப்பாங்க. நான் வந்துட்டு எல்லாரும் மதிக்கணும் அந்த அந்த மாதிரி ஒரு தாட் எனக்கு எப்போவுமே இல்லை. நான் பாட்டு நான் உண்டு, நான் வேலை உண்டு, அப்படி தான் இருப்பேன். ஆனால் நானே எதிர்பார்க்காம எனக்கு என்னை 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 எனக்குன்னு ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு. சந்தியா போல் உண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு யூனிக்கான ஒரு ஒரு பர்சனாக என்னை பார்ப்பாங்க. அதே மாதிரி நான் வ நான் படித்த எங்கள் காலேஜில் கூட வந்துட்டு ஒரு இந்த மாதிரி நான் எங்கள் வீட்டில் இருந்து தான் எங்கள் காலேஜ் போவேன். நார்த்து சென்னையிலேருந்து கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்கும். நான் என்னோடய ஐசைட் ப்ராப்ளத்தோடு வச்சுட்டு நான் தனியாக வந்துட்டு பஸ்ஸில் போயிட்டு வரதை பார்த்துட்டு எங்களோட ப்ரொஃபஸர் வந்துட்டு, இல்லை நீ இவ்வளோ கஷ்டப்படுறமா எதுக்கு, இங்கே காலேஜ் ஹாஸ்டலில் படிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், டேஸ் ஸ்காலருக்கு காலேஜில் ஹாஸ்டலில் தரமாட்டாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன் தரமாட்டாங்க, உன்னை உனக்கு ஐசைட் ப்ராப்ளம் இருக்குல்ல, ஸோ நான் என்ன டீன் கிட்டே பேசி உனக்கு கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்னை டீன் கிட்ட கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே என்னை பார்த்தோன்னே, oh this girl she is very famous அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்னோடய ஐசைட் ப்ராப்ளத்தாலேயோ இல்லை நான் ஒரு அங்கே எங்கள் காலேஜில் ஃபேமஸான ரொம்ப பெரிய பீப்புளோடைய ஒரு ஃபேவரட் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததாலேயோ என்னவோ தெரியாது, நான் கொஞ்சம் காலேஜில் என்னைய கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அங்கேயுமே எல்லாருமே என்னை பரவாயில்ல, ஐசைட் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த பொண்ணு இவ்வளோ டேலண்டடாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரெஸ்பெக்டாக பார்ப்பாங்க. எங்கள் ஸ்கூல்லேயுமே அப்படி தான் எங்கள் ஸ்கூல்லேயுமே அப்படி தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு உதாரணமாக இன்ஸ்பிரேஷனாக என்னைய சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் ஒர்க் பண்ண இடத்துல கூட எல்லாருக்குமே என்னை என்ன ரொம்ப பிடிக்கும், because of my hard work and நான் பாட்டு நான் வேலை உண்டு நான் உண்டு அந்த மாதிரி இருப்பேன். ஸோ அந்த அதனாலேயே கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அதே மாதிரி எங்கள் எங்கள் ப்ரொஃபஸரும் வந்துட்டு அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வார், சந்தியா உனக்கு கண் பார்வை இல்லை, உனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லை, ஆனாலும் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்த காலேஜ் நாலு வருஷம், இங்கே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்க்குறேன், அவங்களுக்கெல்லாம் நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுற பேரண்ட்ஸ் இருக்காங்க, மணி வைஸும் அவங்க வந்து நல்லா நல்லா சப்போர்ட்டடாக இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்குது, அவங்களுக்கு கண் பார்வையும் நல்லா இருக்குது, ஆனால் யாருமே நல்லா படிக்க மாட்றாங்க. ஸோ இந்த மாதிரி அது வந்து ரிப்பீட்டடாக நிறையா தடவை சொல்லியிருக்காரு என்கிட்ட. அப்புறமா நான் சந்தியா இன்னைக்கு கிளாஸில் உன்னை பற்றி நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன், எல்லாருமே ரொம்ப இன்ஸ்பயர்டானாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி நிறைய தடவை இப்போ கூட நான் உன்னை பற்றி தான் கிளாஸில் சொன்னேன், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ அந்த மாதிரி நிறையா என் ஸ்கூல் ஸ்டூ ஸ்கூல் டீச்சர்ஸும் சரி, என்னோடய காலேஜ் ப்ரொஃபஸர்களும் சரி, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடியான ஒரு இன்ஸ்பிரேஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ என்னோடய ரிலேட்டிவ்ஸ் மத்தியிலையுமே வந்துட்டு சந்தியானா தைரியசாலி, திறமைசாலி, அறிவாளி, ஸோ அப்படின்னு ஒரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு எப்போவுமே வந்து ஒரு யூனிக்காக இருக்கணும். நாலு பேரோட நாலு பேராக இருந்தால் அதில் ஒரு ஒரு டேஸ்ட் இல்லைல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம தனித்தன்மையாக, தனி தனிமையாக, தனியாளாக ஒரு சாதனையாளராக தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.